அஸ்மிதா மகளிர் யோகா போட்டி மூன்று தங்கம் உட்பட பதினோரு பதக்கங்கள் பெற்று மாணவியர் அசத்தல். தேசிய அளவில் செல்ல உள்ள வீராங்கனைகளுக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் வாழ்த்து. தென்மண்டல அளவிலான பதினெட்டு வயதிற்குட்பட்ட அஸ்மிதா மகளிர் யோகாசன போட்டியில் மூன்று தங்கம், எட்டு வெள்ளி, பதினோரு பதக்கங்கள் பெற்று அசத்திய மாணவியர். தமிழ்நாடு இளைஞர் விளையாட்டு யோகாசன சங்கம், இந்திய விளையாட்டு ஆணையம் மற்றும் யோகாசனம் பாரத் சார்பாக திருச்சியில் தென்மண்டல அளவிலான அஸ்மிதா கேலோ இந்திய மகளிர் யோகா போட்டி நடைபெற்றது. புதுவை, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய ஆறு மாநிலங்களில் இருந்தும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட யோகா வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு அணி சார்பாக கோவை யோவா யோகா அகாடமியின் தலைமை பயிற்சியாளர் வைஷ்ணவி மற்றும் அவரது மாணவிகள் தாக்ஷயாஸ்ரீ, சக்தி சஞ்சனா, ராகவர்தினி, பவ்யஸ்ரீ, சிவானி ஆகிய ஆறு பேர் கலந்து கொண்டனர். பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட மற்றும் அதற்கு மேல் என இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டிகளில் கலை ஜோடி, பாரம்பரிய யோகா, கலை ஒற்றையர், கலைக்குழு என பல்வேறு பிரிவுகளில் மூன்று தங்கம், எட்டு வெண்கலம் என பதினோரு பதக்கங்கள் வென்று அசத்தினர். போட்டியில் பதக்கம் வென்ற அனைவருக்கும் தேசிய அளவிலான அஸ்மிதா கேலோ இந்தியா பெண்கள் லீக் போட்டியில் பங்கேற்க உள்ளனர். இந்நிலையில் கோவை திரும்பிய வீராங்கனைகள் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். தென்மண்டல அளவில் வெற்றி பெற்ற தேர்வாகி உள்ள ஆறு பேரும் அடுத்து தேசிய அளவில் நடைபெறவுள்ள மகளிருக்கான போட்டியில் கலந்து கொள்ள செல்ல உள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் மாணவியருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து வீராங்கனைகள் மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ஆனந்த் மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கோவை பிரிவு சீனியர் மேனேஜர் அருணா ஆகியோரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்த சந்திப்பின் போது யோவா யோகா அகாடமியின் இயக்குனர் சரவணன், மாணவிகளின் பெற்றோர்கள் ஆகியோர் உடனிருந்தனர்.
என் பேர் எஸ் எம் தக்ஷயாஸ்ரீ. நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஈரோடு வெள்ளாளர் ஹை ஸ்கூல் ஃபார் கேர்ள்ஸ்ல படிச்சுட்டு இருக்கேன். நான் யோகா வந்து யோகா யோகா அகாடமி கோயம்புத்தூர்ல கத்துக்கிறேன். என்னோட குரு வைஷ்ணவி அக்கா. ஆஹ் நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் வைஷ்ணவி அக்காவுக்கும் சரவணன் அங்கிளுக்கும். ஆஹ் இந்த லெவலுக்கு என்னை கொண்டு வந்து கோல்டு மெடல் அண்ட் ஒரு பிரான்ஸ் பண்ண வச்சிருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இப்போ கடைசியா நடந்த சவுத் ஜோன் அஷ்மிதா கேலோ இந்தியால வந்து ஆஹ் ஒரு கோல்டு ஒரு பிரான்ஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து கொங்கு நாடு காலேஜ்ல நடந்தது. மொத்தம் ஆறு பேர் போனோம். பதினோரு மெடல் வின் பண்ணோம். ஆஹ் மூணு கோல்டு, எட்டு எட்டு பிரான்ஸ் பண்ணியிருக்கோம். ஆறு ஸ்டேட் சவுத் இந்தியா முழுக்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஆஹ் அங்க டஃப் காம்படிஷன் இருந்தது. நாங்க இருந்தாலும் ரொம்ப டஃப் கொடுத்து நாங்க வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். டூ டேஸ் மேட்ச் நடந்தது. டூ டேஸ்மே நாங்க பண்ணணும். டூ டேஸ் பண்ணதுல லெவன் மெடல்ஸ் பண்ணியிருந்தோம்.